எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? நம் வாழ்க்கையில் நடக்குது எல்லாமே தற்செயல் அல்ல, ஒரு காரணத்திற்காக, ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம வாழ்க்கை எல்லாமே நடக்குது. நம்ம நினைச்சு கொண்டு இருக்கிறோம், ஐயோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஐயோ இந்த பிரச்சனை வந்துச்சு, இந்த போராட்டம் வந்துச்சு, எல்லாம் நம்ம நினைக்கிற பல நேரங்களில் நம்ம நினைக்கிற காரியங்கள் எல்லாமே சரியல்ல. வேதத்துல ஒரு மனுஷன் குறித்து வாசிக்கிறோம், தாவீது. தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். அதற்கு தாவீது, நான் இப்பொழுது செய்தது என்ன? நான் வந்ததற்கு முகாந்தரம் இல்லையா என்று சொல்லி. இந்த வசனத்துல வாசிக்கும் போது தாவீதோட வார்த்தைகள், நான் வந்ததுக்கு முகாந்தரம் இல்லையா? அப்பா என்னை அனுப்பினார், அதற்காக தான் நான் வந்தேன். யுத்தத்துல பங்கு பெறவோ யுத்தத்தின் காரியங்களை கேட்கவோ அல்ல, உங்களுடைய சுகச்செய்தியை விசாரிக்க வந்தேன். நான் வந்ததுக்கு முகாந்தரம் உங்களை விசாரிப்பதற்கு தான். ஆனால் இங்க நடக்கிற காரியங்கள் எல்லாமே வித்தியாசமா இருக்கிறது. இங்க நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாமே என்னை கவர்ந்து இழுக்கிறது. இதை யுத்தத்தின் காரியங்களை கேட்கும் போது என் உள்ளத்தை ஏதோ ஒரு மாற்றம் வருகிறது. நான் வந்ததற்கு முகாந்தரம் இல்லையா? மகளே, மகனே, உன் வாழ்க்கையில பிரச்சனை வந்ததுக்கு ஒரு முகாந்தரம் உண்டு. உன் வாழ்க்கையில போராட்டம் வந்ததுக்கு ஒரு முகாந்தரம் உண்டு. உன் வாழ்க்கையில தோல்வி வந்ததுக்கு முகாந்தரம் உண்டு. உன் வாழ்க்கையில நிந்தை வந்ததுக்கு ஒரு முகாந்தரம் உண்டு. உன் வாழ்க்கையில இழப்புகள் வந்ததுக்கு ஒரு முகாந்தரம் உண்டு. எல்லாரும் உன்னை வெறுத்ததுக்கு ஒரு முகாந்தரம் உண்டு. எல்லாரும் தூக்கி குப்பையில போட்டதுக்கு ஒரு முகாந்தரம் உண்டு. யோசேப்பு அவன் சகோதரர் தூக்கி குழியில போட்டார்கள், அது ஒரு முகாந்தரம் உண்டு. கர்த்தர் முகாந்தரத்திற்காக கர்த்தர் அந்த காரியத்தை யோசேப்பு வாழ்க்கையில் அனுமதித்தார். தாவீது வாழ்க்கையில யுத்தத்திற்கு போகிற காரியத்தை தேவனே அனுமதித்தார். கர்த்தர் முகாந்தரத்துக்காக ஒரு காரியத்தை, ஒரு நோக்கத்தை உங்க வாழ்க்கையில் அனுப்புகிறார். பல நேரத்தில் நம்ம விலகிக் கொள்வதில்லை. ஏன் இது நடந்தது, எதற்காக இப்படி நடந்தது, ஏன் நான் அப்படி சென்றேன் என்று நமக்கு விளங்காது. யோசேப்பை தகப்பனார் அனுப்பினார். சகோதரர் சுகச்செய்தி விசாரித்துவிட்டு வா என்று சொல்லி யோசேப்பை அனுப்பினார். தாவீதை தகப்பனார் அனுப்புகிறார், போய் உன்னுடைய சகோதரர் சுகச்செய்தியை விசாரித்து விட்டு வா. ரெண்டுமே ஒரே பின்னணி தான், ரெண்டு பேரையும் தகப்பனார் தான் அனுப்பினார். ஆனா யோசேப்பு குழியில போடப்பட்டான், அவன் விற்கப்பட்டான். அதுக்கு பிறகு கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சார். அவன் இஸ்ரவேல் மனுஷனாயிருந்தும் அவன் எகிப்து தேசத்தை ஆளுகிறவனாய் கர்த்தர் வைத்தார். தாவீது வாழ்க்கையில நடந்தது என்ன? தாவீதையும் தகப்பனார் அனுப்பினார். அந்த யுத்தத்துல காரியங்களை கேட்கும்போது சகோதரன் வெறுத்தார்கள். அந்த யுத்தத்துல தாவீது சென்று யுத்தத்துல அவனா வாலண்டியராக சென்று நான் யுத்தம் செய்கிறேன் என்று சொன்னான். எல்லாரும் அவனை வேணா வேணான்னு ரிஜெக்ட் ரிஜெக்ட் பண்ணாங்க. ராஜா அவனை வேணாம் ரிஜெக்ட் பண்ணாரு. நடந்தது என்ன? யுத்தத்துல அவன் வெற்றி பெற்றான்.
பின்னால் அவன் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் முடிசூட்டப்பட்டான். நாற்பது ஆண்டுகள் அவன் தேசத்தை ஆண்டான். எனக்கு அருமையான தேவஜனமே, ஒவ்வொன்றுக்கு ஒரு முகாந்தரம் உண்டு. நம் வாழ்க்கையில் எல்லாமே ஏதோ ஒரு காரியமாய் நடந்தது, ஒரு இன்சிடென்ட், ஒரு ஆக்சிடென்ட் என்று பல காரியங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொன்றுக்கு ஒரு முகாந்தரம் உண்டு. விளங்கிக்கொள் மகளே, மகனை விளங்கிக்கொள். யாரோ ஒரு நபரை நீங்க சந்திச்சீங்களா, அதுக்கு ஒரு முகாந்தரம் உண்டு. தேவன் தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுத்து தேவனுடைய சித்தத்தின்படி செய்து கொண்டிருக்க தேவஜனமே, உங்க வாழ்க்கையில தேவன் அனுமதிக்கிற ஒவ்வொரு காரியத்துக்கு ஒரு முகாந்தரம் உண்டு, நோக்கம் உண்டு. அதை விளங்கிக்கொள். பொறுமையாய் காத்திருந்து ஆண்டு சமூகத்துல கேட்பாயானால் ஆண்டவர் உனக்கு வெளிப்படுத்துவார், உன்னை நடத்துவார், உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். தாவீது அறிஞ்சு கொண்டான். ஆரம்பத்துல எதுவுமே தெரியாது. ஆரம்பத்துல வாழ்க்கையில நடக்கிற காரியங்கள் எதுவுமே நமக்கு விளங்காது. விளங்காதனால நம்ம தேவனுடைய பாதையில் இருக்கிறோமா என்ற குழப்பம் இருக்கும். ஆனா வேதம் சொல்கிறது, நான் வந்ததுக்கு முகாந்தரம் இல்லையா? பின்னால யோசேப்பு சொல்லுவார், என்ன சொல்லுவார் தெரியுமா? நீங்க என்ன புறக்கணிச்சு என்ன குழியில போட்டீங்க, அன்றைக்கு நீங்க தீமை செஞ்சீங்க, கர்த்தரோ அந்த தீமை நன்மையாய் மாற பண்ணினார். மகளே, உங்க வாழ்க்கையில தீமை வந்திருக்கலாம், தீமை கர்த்தர் நன்மையாய் மாற பண்ணுவார். சோர்ந்து விடாதே. வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். தன் வாழ்வில் வந்த சோதனை எல்லாவற்றையும் யோசேப்பு அவன் மேற்கொண்டான். பாவ சோதனைகள், அவன் வாழ்க்கையில வந்த எல்லா நிந்தைகளையும் அவன் போராடி மேற்கொண்டான், ஜெயம் எடுத்தான். தாவீது வாழ்க்கையில வந்த யுத்தங்கள் எல்லாவற்றையும் அவன் போராடி மேற்கொண்டான், ஜெயம் எடுத்தான். உங்க வாழ்க்கையில வருகிற எல்லா யுத்தங்களையும் போராடி மேற்கொண்டு ஜெயம் எடுங்க. உங்களால வெற்றி பெற முடியும். உங்க வாழ்க்கையில் நடக்கிற எல்லா காரியங்களுக்கும் ஒரு முகாந்தரம் உண்டு என்ற வெளிப்பாடு இன்றைக்கு நமக்கு தேவை. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில என்ன நடக்குது எங்களுக்கு தெரியல. சில நேரங்கள் எங்கள் வாழ்க்கையில கோணலானவைகள், பிரச்சனை, போராட்டங்கள் நடக்கிறபடியான அநேக சூழ்நிலைகள், சோதனை எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு விளங்கல் ஆண்டவரே. ஆ இந்த நாள்ல உம்முடைய கரத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்வை, எங்கள் எதிர்காலம் எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் எந்த சூழ்நிலை எந்த இடத்துல நிற்கிறோம் என்று உம்மை நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. உம்மையே சார்ந்து நிற்கிறோம். நீர் எங்களை ஆசீர்வதிங்க. அதனால நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கை வல்லமையான கிரியைகளை செய்யுங்க. குடும்பத்தை ஆசீர்வதிங்க. வியாதி படுக்கையில் பலவீனங்கள் சுகவீனங்கள் மாறுவதாக, அற்புதங்கள் நடக்கட்டும். தோல்விகளை ஜெயமாய் மாற பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆண்டவராய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a blessed day.